தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாவட்ட வாரியாக அமைப்பாளர்கள் ஒரு பட்டியலை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. விஜய் வந்து அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ரொம்ப துவண்டு போயிருந்ததாகவும், கட்சியை கலைக்க போறார், திருப்பி நடிப்புக்கு வர போறாரு, அரசியல் இனிமே அவர் ஈடுபட மாட்டார், இப்படியெல்லாம் பயங்கரமாக சோசியல் மீடியாவில் ஏதாவது ஒரு காசிப் வந்துக்கிட்டே இருந்தது. எல்லா வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி கடந்த சில நாட்களுக்கு முன்பு அந்த கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த 42 குடும்பங்களை சேர்ந்த அவங்க உறவினர்களையும் நண்பர்களையும் சென்னைக்கு வரவழைத்து அவங்க கிட்ட மனது விட்டு விஜய் பேசியிருக்காரு. கண்ணீர் விட்டு கதறி இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது எனக்கு வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது, இந்த இழப்பை என்னால் தாங்கவே முடியல அப்படிலாம் பேசி அவங்களே வந்து தேத்திருக்காங்க. இது வந்து உங்களால் ஒன்றுமே இல்லை, இது திட்டமிட்ட சதி, இது நடந்தது வந்து ஒரு விபத்து, இதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த சம்மந்தப்பட்ட அத்தனை பேரும் விஜய்க்கு வந்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. ரொம்ப நெகிழ்ச்சிகரமான ஒரு சம்பவமாக ஒரு சந்திப்பாக அது இருந்திருக்கு. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளோடலாம் தொடர்ந்து ஆலோசனையிலே இருந்தார் விஜய். விஜய் வந்து நிர்வாகி மேல் பயங்கர கோபமாக இருக்காரு, புஷி ஆனந்தை மாற்ற போகிறாரு, மற்ற நிர்வாகிகளை குண்டோட மாற்ற போகிறாங்க அப்படியெல்லாம் தகவல் இருந்துகிட்டே இருந்தது. ஆனாலும் விஜய் இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணவே இல்லை. தொடர்ந்து அவர் உண்டு ஒரு வேலை இருந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார். கடந்த 30ஆம் தேதி பசும்பொன் தேவரனுடைய நினைவு தினம் மற்றும் பிறந்த தினத்தை ஒட்டி அவருடைய உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து வந்து தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருந்தது. கடந்த ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு கட்சியினுடைய அமைப்பு ரீதியாக அந்த ஒரு ஒவ்வொரு அணியாக நியமித்து அதுக்குண்டான நிர்வாகிகளை நியமித்து அந்த கட்சியினுடைய அடிப்படை கட்டமைப்பை ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படிங்கிற முடிவில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு இருந்தார். ரீசெண்டாக ஒரு 6 மந்த்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் அணி, அப்புறம் இந்த ஐடி விங்கு தகவல் தொழில்நுட்ப அணி, வர்த்தக அணி, இது போன்ற ஒரு 3 அணிகளை நியமித்து அந்த அணிக்கான பொறுப்பாளர்கள், அந்த பொறுப்பாளர் கீழே ஒரு 10 இணை பொறுப்பாளர்கள்லாம் நியமித்து ஒரு பெரிய அறிக்கை கொடுத்திருந்தாரு. அந்த நிர்வாகிகள் உடனே பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அவங்களுடைய செயல்பாடு ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. இதற்கிடையே வந்து தேர்தலுக்கு இன்னும் ஒரு 4-5 மாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில கட்சியினுடைய மற்ற அணிகளுக்கும் நிர்வாகிகளை நியமிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து கட்சியில் எல்லாருக்குமே இருந்தது. அதற்கான ஒரு தீவிர ஒரு ஆலோசனைக்கு பிறகு ஒரு நீண்ட நெடிய பட்டியலை வந்து நிர்வாகிகள்கிட்ட கலெக்ட் பண்ணி அதை வந்து ஆலோசனை பண்ணி கரெக்டான ஒரு ஆட்களை வந்து நியமிச்சுக்கிற ஒரு படலம் நடந்துகிட்டே இருந்தது. அதற்கு இன்னைக்கு முழு வடிவம் கொடுத்து முதற்கட்டமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 65 மாவட்டங்களுக்கு ஒரு 4 அணிகளுடைய நிர்வாகிகள் பட்டியல் இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னாக்க மகளிர் அணி, இளைஞர் அணி, தொண்டர் அணி, மாணவர் அணி உள்ளிட்ட இந்த 4 அணிகளுக்கான அமைப்பாளர்களை நியமிச்சிருக்காரு. ஒவ்வொரு அணிக்கும் மாவட்ட ரீதியாக ஒரு பொறுப்பாளர், ஒரு அமைப்பாளர் வீதம் 65 பேரையும், அவங்களுக்கு கீழே வந்து ஒவ்வொரு அணிக்கும் கீழே வந்து 10 இணை பொறுப்பாளர்களையும் நியமிச்சிருக்கார். ஸோ ஒரு தலைமை, அவருக்கு கீழே 10 பேர், அந்த 10 பேர் சேர்ந்த ஒரு குழுவாக அந்த அணியை செயல்படுவாங்கங்கிற மாதிரி ஒரு அமைப்பு ரீதியான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதன் அடிப்படையில் இன்னைக்கு முதல் கட்டமாக இந்த 4 அணிகளுக்கும் 65 மாவட்டத்திலிருந்தும் 65 மாவட்ட பொறுப்பாளர்கள், அவர்களுக்கு கீழே ஒவ்வொரு அணிக்கும் 10 பொறுப்பாளர்கள் வீதம் ஒரு 65 × 10 650 பொறுப்பாளர்களையும் நியமிச்சிருக்காரு. ஸோ இந்த நிர்வாகிகள்லாம் உடனே பொறுப்பேற்று அவங்களுடைய பணிகளை ஆரம்பிக்க போகிறாங்க. குறிப்பாக மகளிர் அணிக்கு நிறைய ஒரு ஆலோசனைகள்லாம் கொடுத்து ஒவ்வொரு வீடு வீடாக நம்ம கட்சியினுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் ஆளுங்கட்சியினுடைய அநியாயத்தையும் ஆளுங்கட்சியினுடைய துரோகத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும். அதே போல் எதிர்கட்சி செய்த நாடகத்தையும் எல்லாத்தையும் கொண்டு போய் நீங்கள் தான் சேர்க்கணும். அது மாதிரியான விஷயத்த குறிப்பாக மகளிர் அணி அண்ட் மாணவர் அணி இந்த 2 பேர்கிட்டையும் ஒப்படைச்சிருக்காரு. இதை தவிர இளைஞரணி அண்ட் தொண்டரணி 2 பேரும் வந்து இன்னும் கட்சிக்கு தேவையான பல விஷயங்களை உள்ள புகுத்த போகிறாங்க. ஒரு எப்படி வந்து இந்த கட்சியை ஸ்ட்ரென்தன் பண்ணி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்டமைப்போட தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிறதுல விஜய் ரொம்ப குறிக்கோளாக இருக்காரு. இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து விஜய் பண்ணிட்டு இருக்காரு. அதற்கு ஒரு இறுதி வடிவம் கொடுக்கிற வாயிலாக தான் தொடர்ந்து ஒரு வார காலமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேருந்து வந்த அப்படியே லிஸ்ட்டை கொண்டு வந்து டேபிளில் வச்சு நிர்வாகிகளோட உட்காந்து பேசி யாரெல்லாம் நமக்கு கட்சியினுடைய ஆரம்பத்திலேருந்து இருந்தவங்க, மன்றத்திலேருந்து இருந்து இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சதுக்கு இருக்கவங்க, அவங்களெல்லாம் எப்படி, அவங்க பேக்ரவுண்ட் என்ன, அவங்க எப்படியெல்லாம் எந்த சூழ்நிலையில் வந்தவங்க, அவங்க பணபலம் படைச்சவங்களா இல்லை ஆள்பலம் படைச்சவங்களா இல்லை எதுவுமே இல்லாதவங்களா, கட்சிக்காக தன்னை முழுசாக அர்ப்பணிக்கக்கூடியவங்களா, இப்படியெல்லாம் பார்த்து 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 ஒவ்வொரு கேண்டிடேட்டையும் செலக்ட் பண்ணி கட்சியில் பொறுப்பாளராக போட்டிருக்கார் விஜய். ஸோ தொடர்ந்து வந்து மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த நிர்வாகிகள் நியமிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. இதனிடையே வந்து கட்சியினுடைய அவசர பொதுக்குழு கூட்டம் நாளை மறுநாள், அதாவது புதன்கிழமை அன்னைக்கு சென்னையில் நடக்க போகுது. 5ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கிறதுனால தன்னுடைய கட்சியினுடைய அவசர பொதுக்குழு கூட்டத்தை விஜய் கூட்டிருக்காரு. இந்த பொதுக்குழுவுக்கு அழைப்புதல் அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ இப்போ யாரெல்லாம் பொதுக்குழு நிர்வாகிகளோ பொதுக்குழு அண்ட் செயற்குழு உறுப்பினர்களோ அனைவருக்கும் இந்த கட்சியிலேருந்து ஒரு அழைப்புதல் போயிருக்கு. அந்த அழைப்புதல் இருக்கவங்க மட்டும் சென்னைக்கு வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி கட்சியிலேருந்து அறிவித்திருக்காங்க. இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து முக்கியமான தீர்மானங்கள்லாம் அந்த பொதுக்குழுவில் நிறைவேற்ற போகிறாங்க. அந்த பொதுக்குழு தான் அதுக்கு அங்கீகாரம் கொடுக்க போகுது. அத்தனை தீர்மானங்களையும் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அண்டு பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புஷி ஆனந்த் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் தலைமையில் இந்த கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் கட்சி இப்போ கொண்டு வர போகிற புதிய நிர்வாகிகளுக்கு ஒப்புதல் அளிக்கிறது, அதே போல் யாருடைய கூட்டணி வச்சுக்கலாங்கிற ஒரு முக்கிய தீர்மானத்துக்கு ஒரு ஒப்புதல், தனித்து போட்டியிடலாமா அப்படிங்கிறதுக்கான ஒப்புதல், அதுக்கப்புறம் வந்து மத்திய மாநில அரசுகளுடைய அந்த மக்கள் விரோத செயல்பாடுகளை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அதற்கான ஒரு ஒப்புதல், இப்படி பல்வேறு தீர்மானங்களை இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்ற போகிறாங்க. அந்த பொதுக்குழு ஒரு அங்கீகாரம் கொடுக்கிற அத்தனை தீர்மானங்களும் பத்திரிகைகளுக்கும் தொலைக்காட்சிகளுக்கும் கட்சியினுடைய பொதுக்குழு தீர்மான காப்பியா நமக்கு வந்து சேரும். அதனால வந்து இந்த பொதுக்குழு கூட்டம் ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. காரணம் வந்து இப்போ இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் விஜய் வந்து மத்திய அரசோட ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்காரு. அநேகமாக வந்து பிஜேபி அதிமுக விஜய் தலைமையில் ஒரு மிகப்பெரிய கூட்டணி இங்கே தமிழ்நாட்டில் அமையும். ஸோ விஜய்க்கு வந்து கட்சியில் ஆட்சியில் வந்து ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பிஜேபி அதிமுக முதலமைச்சர் துணை முதலமைச்சர் கேண்டிடேட்டாக இருப்பாங்க. விஜய்க்கு வந்து ஒரு அமைச்சரோட ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கும். அதனால இந்த எலெக்ஷன் வந்து ஒரு கூட்டணியோட ஒரு மகா கூட்டணியா ஒரு மாஸ் கூட்டணியா தேர்தலை சந்திச்சாதான் திமுக வீழ்த்த முடியும். அது மாதிரிலாம் ஒரு பெரிய திட்டத்தை வகுத்து அதனால தான் இந்த ஒரு அலையன்ஸ் கூட்டம் ஒரு விரைவில் அறிவிக்க போறாங்க. அதற்கு வந்து ஒப்புதல் அளிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு பொதுக்குழு அப்படிங்கிற மாதிரிலாம் தகவலும் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் வந்து நடக்குமா, விஜய் இதுக்கெல்லாம் சம்மதிப்பாரா அப்படிங்கிற விஷயம்லாம் இந்த பொதுக்குழுவுக்கு அப்புறம் நமக்கு தெரிய வரும். நிச்சயமா வந்து விஜய்க்கு வந்து ஒரு வருத்தம் இருக்கு. தமிழ்நாடு பூரா தன்னுடைய சுற்றுப்பயணம் செஞ்சிருக்கணும். இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அது அப்படியே நின்று போனதுனால சந்திக்க முடியாமல் இருக்கு மக்களை. ஸோ விரைவில் மக்களை சந்திக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத யோசிச்சு அதை ப்ராப்பராக கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வாங்கி காவல்துறையிட்டேருந்து ஒரு அனுமதி வாங்கி அதை போய் சந்திக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அநேகமாக அந்த நவம்பருக்கு அப்புறம் டிசம்பர்லேருந்து அதுக்கான ஏற்பாடுகள் மீண்டும் துவங்கும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. ஸோ இன்று விஜய் ஒரு நிர்வாகிகளுடைய பட்டியல் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து இந்த பட்டியல் வரப்போது. பொதுக்குழுக்கு அப்புறம் கட்சியினுடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிறது முழுக்க தெரிய வரும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.